சென்னையில் பிரபல தாதாக்களில் ஒருவர் காக்காத்தோப்பு பாலாஜி. முப்பத்தி ஆறு வயதாகும் இவர் ஆரம்ப காலத்தில் அடிதடி வழக்குகளில் கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்திற்கு சென்றவர். தன்னையும் பார்த்தால் மற்றவர்கள் பயப்பட வேண்டும் என கருதி ரவுடிசம் பக்கம் திரும்பினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் சாதாரணமாக சிறு சிறு அடிதடிகளில் ஈடுபட்ட பாலாஜி பின்னர் வியாசர்பாடி நாகேந்திரன் தொடர்பால் தொடர் கொலைகள், ஆட்கடத்தல், கொலை முயற்சி போன்ற வழக்குகளால் பிரபலமானார். சக நண்பர்களாலும் ரவுடிகளாலும் காக்காத்தோப்பு பாலாஜி என அழைக்கப்பட்டு போலீஸ் ரெக்கார்டிலும் காக்காத்தோப்பு பாலாஜி ஆனார். ரவுடிகளுக்கு இடையே நடந்த கொலைகள், கூலிப்படைகளை ஏவி கொல்லுதல் போன்ற காரியங்களால் சென்னையில் பல காவல் நிலையங்களில் காக்காத்தோப்பு பாலாஜி மீது பல வழக்குகள் உள்ளன. ஒன்பதாம் வகுப்பு வரை படித்த பாலாஜிக்கு சிறு வயது முதலே ரவுடியாக வேண்டும் என்ற எண்ணத்திலேயே காக்காத்தோப்பு பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் குற்றச் செயல்களில் ஈடுபட்டார். இதைத் தொடர்ந்து பிரபல ரவுடிகளான யுவராஜ் மற்றும் இன்பராஜ் ஆகியோருடன் நட்பு வைத்துக்கொண்டு பாலாஜியும் குற்ற செயல்களில் ஈடுபட தொடங்கியுள்ளார். சென்னை மூலக்கொத்தளம் பகுதியைச் சேர்ந்த ரவுடி ஒருவரின் அண்ணன் புஷ்பா என்பவரை யுவராஜ் மற்றும் இன்பராஜ் கும்பல் கொலை செய்தது. இந்த கொலைதான் பாலாஜியின் முதல் குற்ற சம்பவமாகும். இதில் காவல் நிலையம் வரை பாலாஜி செல்ல பின்னாளில் யார் பெரியவன் என்கின்ற போட்டியில் தனது டீமில் இருந்த யுவராஜியை கொலை செய்ததும் நடந்தது. இந்த சம்பவங்களுக்கு பின்னரே பாலாஜி என்கின்ற காக்காத்தோப்பு பாலாஜியாக மாறியது. பின்னர் சிறையில் இருந்த காக்காத்தோப்பு பாலாஜி பிரபல ரவுடிகளான ரவுடி குர நடராஜன், மணல்மேடு சங்கர் போன்றோரின் நட்பால் வடசென்னையை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வர திட்டமிட்டு தனக்கு தடையாக இருந்தவர்களை கூட்டாளிகளுடன் சேர்ந்து அடுத்தடுத்து கொலை செய்ததால் சரித்திர பதிவேடு குற்றவாளியாக மாறினார். காக்காத்தோப்பு பாலாஜி செய்த கொலை சம்பவங்களில் முக்கியமானது பில்லா சுரேஷ் கொலை. வடசென்னையைச் சேர்ந்த பில்லா சுரேஷ் என்பவரை அவரின் வீட்டின் மேற்கூரையை உடைத்து உள்ளே இறங்கி அவரின் மனைவி கண்முன்னரே காக்காத்தோப்பு பாலாஜி கொலை செய்தார். இந்த கொலைக்கு அடுத்த அரை மணி நேரத்தில் ரவுடி விஜய் என்பவரும் பாலாஜியால் கொலை செய்யப்பட்டார். இந்த இரட்டை கொலைகள் வடசென்னை பகுதியில் இன்றளவும் பேசுபொருளாக இருப்பதோடு இந்த சம்பவத்தால் வடசென்னையில் காக்காத்தோப்பு பாலாஜியின் பெயரும் பிரபலமானது. ரவுடியாக வலம் வந்த காக்காத்தோப்பு பாலாஜி செம்மர கடத்தலிலும் ஈடுபட்டதால் பணம் கொட்ட ஆரம்பித்தது. இதனால் முற்றிலுமாக மாறியது காக்காத்தோப்பு பாலாஜியின் வாழ்க்கை.
ஒரு கட்டத்தில் சிறையே வாழ்க்கையாகி போன காக்காத்தோப்பு பாலாஜி சிறைக்குள் இருந்தவாறே குற்ற சம்பவங்களுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுப்பது, வெளியில் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்களுக்கு ஏற்ப கூலிப்படைகளை ஏவி கொலை செய்து வந்தார். அடிக்கடி கைது, சிறைவாசத்தை தாண்டி வெளியே வந்தாலும் உடனடியாக தலைமறைவாகி தனது குற்ற செயல்களை தொடர்வதை வாடிக்கையாக கொண்டிருந்தார். தமிழகம் முழுவதும் காக்காத்தோப்பு பாலாஜி மீது இருபத்தி ஐந்து கொலை வழக்குகள், ஆள்கடத்தல், அடிதடி, பணம் கேட்டு மிரட்டல் என ஐம்பத்தி ஒன்பது வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் பணம் கேட்டு மிரட்டல் என ஐம்பத்தி ஒன்பது வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில்தான் இன்று அதிகாலை என்கவுண்டர் செய்யப்பட்டார். காக்காத்தோப்பு பாலாஜி கதை இன்று முடிவுக்கு வந்தது. நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.